பல கலைஞர்களை வ- வளர்த்த இடம் இது, பல எழுத்தாளர்கள் வாழ்ந்த இடம் இது. முக்கியமாக சிறு பிள்ளையாக இருக்கும்போது நிம்மதியாக நான் நடந்த ஒரு இடம் இது. குழந்தைகளை பெற்றவர்கள், ஆண் பெண் என்று வித்தியாசமே இல்லை, குழந்தைகளை பெற்றவர்கள் நிம்மதியாக இருப்பதற்கு நல்ல ஒரு ஆட்சி வேண்டும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? அது எங்கேயோ கோயம்புத்தூர்ல நடந்துருச்சுங்க, ஆட்சிக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்னா இருக்கு. நீங்க ஓட்டு போட வெளியே வர வேண்டும். நமக்கு ஏன் இது இல்லை, இதுல நமக்கு எதுக்கு இதெல்லாம் வந்து அரசியல் ஏதோ பண்ணிட்டு போறாங்கன்னு நீங்க ஒதுங்கி இருந்ததனால் தான் இவர்களெல்லாம் கோட்டைக்குள் புகுந்தார்கள். இப்பொழுது கோட்டையை சுத்தம் செய்ய வேண்டும், சுகாதாரமாக்க வேண்டும் என்றால் வீட்டில் நமக்கென்ன என்று ஒதுங்கி இருந்தவர்கள் அந்த நூறு அடி நடந்து வர வேண்டும். ஓட்டுச்சாவடிக்கு வந்து உங்கள் கடமையை செய்ய வேண்டும். தமிழகம் ஒரு புரட்சியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. அதை நல்ல திசைக்கு கொண்டு போக வேண்டியது வாக்காளர்களின் கடமை. இங்கே ரங்கராஜன் அவர்கள் ஒரு மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர். அந்த வேலையை துறந்து விட்டு தமிழகம் மேம்பட திரும்பி தாயகம் வந்திருக்கிறார். அவரை நாங்கள் உங்கள் வேட்பாளராக, தென் சென்னை வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது பிரதமர் யார் என்பதை மட்டும் முடிவு செய்யும் தேர்தல் அல்ல. தமிழனின் கதி என்ன என்று குரல் கேட்கும் பலத்த குரல் பாராளுமன்றத்தில் கேட்பதற்கான முன்னேற்பாடு இது. அதை Makkal Needhi Maiam செய்து காட்டும். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு பிறகு மீண்டும் தமிழ் குரல் பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கும். இது உறுதி.